ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம பச்சைபயிறு கடையல் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க இது எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பச்சை பயிரை வந்து நம்ம வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சும்மா கொர கொரப்பாக உடச்சிக்கணும், பருப்பு உடைக்கிற மாதிரி. வாங்க உடச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த மீடியம் சைஸில் ஒரு ஜார் வரும்ல, அந்த ஜாரில் போட்டு உடச்சிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் அது கொஞ்சம் நல்லா உடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ உடச்சி காட்டுறேன். ரொம்ப நைஸாக உடக்கூடாது, சும்மா 2 சுற்று இல்லைன்னா 3 சுற்று அந்த மாதிரி விடணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உடச்சிருக்கிறோம்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து இந்த வறுக்காமையாக அப்படியே பச்சையாக பாதி பாதியாக உடஞ்ச பருப்பாக வச்சுருப்பாங்க. அதையும் வாங்கி நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம வில்லேஜ் சைடு இருக்கிறனால நம்ம காட்டில் வந்தது. அதை வந்து நாங்கள் வறுத்து இந்த மாதிரி தான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இதை வந்து இந்த மாதிரி உடச்சிட்டு நம்ம சக்கியில் உடைப்பாங்க, அதாவது கல் இதில், அது வந்து வெளியில் இருக்குது, அது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். நம்ம கம்மியாக இப்போ எடுத்து செய்கிறதுனால இந்த மாதிரி மிக்சிலேயே இப்போல்லாம் உடச்சிக்கலாம். இது வந்து புடச்சிக்கலாம். இப்போ முரத்தில் போட்டு நம்ம புடச்சிக்கலாம். இல்லைன்னா தண்ணியிலே போட்டு வாஷ் பண்ணாலும் வாஷ் ஆகும். இருந்தாலும் இந்த தோல் அதிகமாக நீக்க முடியாது. அதனால் நம்ம முரத்தில் போட்டு புடச்சிக்கலாம். நம்ம இந்த பருப்பை வந்து நம்ம புடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து வாஷ் பண்ணி எப்பயும் குக்கரில் வேக வைப்போம்ல பருப்பை, துவரம் பருப்பெல்லாம் எப்படி வேக வைப்போம் அதே மாதிரி தான் வேக வைக்கணும். இதுக்கு தேவையானது வந்து நம்ம பருப்பில் போடுறதுக்கு தக்காளி 4, வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் எடுத்துருக்குறோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பருப்போடையே சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை ஒரு 2 டைம் 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டோம். நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுக்கு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 1/4 லிட்டரு தண்ணி ஊற்றி இருக்கிறதுல தண்ணி ஊற்றிட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம் பருப்பில் போடுற மாதிரியே. வாங்க இதை வேக வச்சுக்கலாம். வெங்காயம் எல்லாம் சேர்க்கல, இதெல்லாம் உளிக்கிற வரைக்கும் இது கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம சும்மா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாம். தக்காளி கட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ வந்து பருப்பு வேக வச்சதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ விசில் விட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டுறலாம். பச்சைப்பயிர் கடையலுக்கு தாளிப்புக்கு வந்து வரமிளகா 6 எடுத்து வச்சுருக்குறோம். பூண்டு வந்து கொஞ்சம் தட்டி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் ஒரு 3-4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம். இது மட்டும்தான் தாளிப்புக்கு தேவையான பொருள். வாங்க பருப்பு வந்த பின்னாடி தாளிக்கும் போது காட்டுறேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்குறோம். பருப்பு கெடாமல் இருக்கிறதுக்கு, புளிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக இதுதான் போடுவோம். இதை வந்து நம்ம கரைச்சி அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம் அப்புறமா வெந்த பின்னாடி. இப்போ நம்மளோட பருப்பு வெந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அந்த பருப்பை கடைஞ்சிக்கலாம் மத்தில்.
இப்போ நாம் கடைஞ்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக கரைஞ்சிட்டு நம்ம எடுத்து தாளிச்சிக்கலாம். நம்ம பருப்பை கடைஞ்சி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது ஜீரகமும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சிகப்பாக வறுத்தோம்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆன பின்னாடியே நம்ம தீயறது கூடக்கூடாது, நம்ம தாளிச்சிக்கலாம். கிராம சைடில் இதை பச்சைப்பயிர் கடையில்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் வைப்பாங்க குழம்பு. இதுக்கு எப்பயுமே லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும், ஏன்னா சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். இது காலையில் செஞ்சோம்னா சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்லாம். நைட் டைமில் செஞ்சோம்னா காலையிலையும் நல்லா தான் இருக்கும். சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். பருப்பு குழம்பு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். அதிகமாக கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த பருப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதே தான் இந்த பருப்பு தான் நமக்கு சுத்தமாக கிடைக்கிறது வந்து பாசி பருப்புன்னு சொல்கிறோம்ல கடையில், இதனோட பருப்பு தான் அது. அது மிஷினில் க்ளீன் பண்ணி வரதுனால அது உங்களுக்கு மஞ்சளாக நல்லா நீட்டாக இருக்கும், தோல் இல்லாமல். இதுதான் டெய்லி சாப்பிட்றாங்க டவுனில் இருக்கிறவங்களும். ஆனால் இது வந்து இங்கே தோலியோடு செய்கிறோம், அங்கே தோல் நீக்கினதை வாங்கி செய்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஓரளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கொதிச்சிச்சின்னா இந்த பச்சை பயிறு கடையில் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நாம் இப்போ அடுப்புலேருந்து இறக்கலாம்.
இந்த பச்சைப்பயிறு குழம்பு வந்து ரொம்ப சத்தானது. நீங்களும் அடிக்கடி இந்த குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா தாளித்து நல்லா இது மாதிரி கெட்டியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச இந்த பச்சைப்பயிறு கடையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு சமையலோடு வரேன். நன்றி.